இவர்கள் வழக்கு இன்னும் தீரவில்லையாட்டிருக்குது.
தீரல. அதனால இந்த வழக்க
மகாராஜா, மகாராஜா, இது
மகாராஜா,
நம்மளால தீர்க்க முடியாது.
வழக்கு தீர்த்து வைங்க.
மகாராஜா, இந்த வழக்கு தீர்த்து வைங்க.
மகாராஜா, எங்க பஞ்சாயத்தை தீர்த்து வைங்க. அன்னைக்கு தர்மபுத்திர மகாராஜா உனக்கே தான் சொந்தம்னு எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு.
நீ நிலம் வாங்கின ஆளு,
உனக்கு
ஆமா, இவன் வித்தவன் ஐயோ போய் வித்து திரும்பிட்டு இப்ப எனக்கு வேணுங்கிறான்.
உனக்கு சொந்தம்னு சொல்லிட்டாரு.
திட்டு போய் ராஜ்கோல் ஓடாகிற.
யாரா
ஏப்பா இல்ல இல்ல, என்ன சண்டை போட்டா இருவருக்கு இருவர் இன்னும் பகைதான் அதிகமாகுது தவிர இது குறையறதெல்லாம் இல்ல. நீதி நேர்மை படைத்த தாரா புகழ் படைத்த தர்மராஜர் இருக்கிறாங்க.
எங்க அண்ணன் போலாம் வாங்க அரசாங்கத்துக்கு.
அங்க போய் அந்த நீதி நேர்மையை சொன்னா அதுக்கு நீதி வழங்குவாங்க. தர்மாதர்மமும் இருக்கிறது. புறப்படுங்கள், போகலாம். அண்ணா, ஏ அண்ணா, வழக்கு வந்திருக்குதுடா.
அப்ப சொல்லு.
வழக்கு
வருது போறியா?
அண்ணா வருது போகுது.
என்னடா வழக்கு?
என்ன அண்ணா வழக்கு வந்திருக்குதுடா அண்ணா.
என்னடா வழக்கு?
என்னடா வழக்குது?
ஆனா பகவான் சொன்னார், தருமர் கேட்டார், கலியுகம் பொறுக்குது கலியுகம் பொறுக்குன்னு சொல்றீங்களே, எப்படி மாமா கலியுகம் பொறுக்குது எனக்கு எப்படி தெரியும்னு கேட்டார். அதுக்கு பகவான் சொன்னார், தர்மநந்தனா நீயே தெரிஞ்சுக்கோ போ அப்படின்னு பகவான் சொல்லிட்டு மூச்சாயிட்டார். ஆனா இப்ப வீமன் என்ன சொன்னா, அண்ணா தர்மநந்தனாங்கிற வார்த்தை மாறாத ஒரு நீதிமான், அதாவது கலியுகம் பிறந்துருச்சுங்க, கிரேதா திரேதா துபாபரிகம் நடந்துகிட்டு இருந்தது.
நீதிமான்.
அன்னைக்கு நீதி இருந்தது. பகவான் சொல்லிட்டார், உன் தர்மம் நிலைக்காது, உன் நீதி நிலைக்காது, இனிமேல் நீ அங்க வந்து சேரு, உன் பேரப்புள்ள பரிசுத்துக்கு பட்டம் கட்டிட்டு நீ வைகுண்டம் நீ அங்க வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்ப சொல்றான், அண்ணா என்னடா வழக்கு, வர்றாங்க போறாங்க, அண்ணா என்னடா வழக்கு அப்படின்ட்டான். தம்பி மாமன் சொன்னது சரியா போச்சு, கலியும் வாயிலே பிறந்துட்டான்.
அண்ணா,
டே அண்ணா என்னடா வழக்குது, வர்றாங்க போறாங்க, இது என்னடா வழக்குன்னு கேட்டீல்ல, கலியும் வாயிலே பிறந்துட்டான்பா, மாமன் சொன்னது சரியா போச்சு.
சரி சரி அண்ணா, சரி அண்ணா,
பாப்பா கோவிந்தசாமி நாராயணசாமி முன்னால வாங்க,
பாருங்களப்பா.
எல்லா வழக்கு உங்க வழக்கு சொல்லு.
சாமி, அன்னைக்கு இந்த ஆள் வித்தாள், நான் வாங்கினவன்.
ஆ ஆ ஆ
அதே தீர்ப்பு உங்ககிட்ட கொண்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ
நீங்க என்ன சொன்னீங்க? நிலம் வாங்கினவன் நீயே, அந்த நிலத்துல கூடிய பொருள் எல்லாம் உனக்கு தான் சொந்தம்னு சொன்னீங்க.
ஆமா.
நான் அதிபர் தான் நான் வச்சிருந்தேன்.
ஆ
இப்ப எனக்கு வேணும்னு சொல்றான் அவன்.
அப்படியா?
ஏன் சாமி, நிலம் நான் அவருக்கு வித்தேன், நிலத்தை மட்டும்தான் வித்தேன்.
நிலத்தை மட்டும் தான் வித்தேன்.
இந்த நிலத்துல இருக்கிறதெல்லாம் எனக்கு தான் சொந்தம்.
ஆ கொடுக்கலன்னா பொண்டாட்டி.
கொடுக்கலன்னா என் போய் கூட காட்ட மாட்டேங்கிறார்.
டேய்
அதை காட்டி நான் பயந்து கொண்டு அந்த கட்டுன்னு எனக்கு.
பொண்டாட்டி பொண்டாட்டி ஆடி பண்றாளோ.
வீட்டுல
பொண்டாட்டி ராவடி பண்றாளாம் பொருளை கொடுக்க சொல்லி.
வீட்டுக்காரி விட முடியுங்க.
ஆமா, அந்த புதையில கொண்டு வரலன்னா எங்க வீட்டுக்காரி வீட்டுல விட மாட்டேங்கிறான்.
உன் வீட்டுல
சாமி, இந்த புதையில நான் கொடுத்தனா எங்க வீட்டுக்காரி எங்க மாமியாரும் வீட்டுல விட மாட்டேங்கிறாங்க.
ஓ
அன்னைக்கே பாரு, பொம்பளைங்களுக்கு பயந்து இருந்திருக்காங்க.
ஆமா.
ஆமா
அன்னைக்கு துவாபரிகம்.
ஆ
ஆமா.
இந்த ஆள் என்ன சொன்னா, இந்தாப்பா நான் நிலத்தை மட்டும் தான் வாங்கினேன்,
ஆ
ஆ
வாங்கினே
நிலத்துக்கு கொடுக்குற பொருள் உனக்கு தான் சொல்லி இந்த ஆள் கொடுத்தான்,
ஆ
கொடுத்துட்டாரு.
வலியமா கொடுத்தான்.
ஆ
ஆமா.
அன்னைக்கு அந்த ஆள் என்ன சொன்னா, இல்லப்பா நான் வித்தன்ல
ஆ ஆ
ஆ
எல்லாம் அதை சேர்த்து உனக்கு தான்
ஆ
உனக்கு தான்.
அப்படின்னு அன்னைக்கு வேணான்ட்டான்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு கலியுகம் பிறந்துருச்சு. அப்ப பொண்டாட்டி போய் சொல்றான், டேய் போய் வாங்கிட்டு வாடா, நம்ம நிலத்தை தானே சொத்து இருந்தது,
ஆ ஆ ஆ ஆ
இருந்தது.
புதையல் இருந்தது,
ஆ
இருந்தது.
போய் வாங்கிட்டு வாடா
ஆ
வாங்கிட்டு வாடா.
அப்படின்னு பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு வந்து, குர்ரா என்னுடைய புதையலை கொடு, நான் நிலத்தானே வித்தேன், புதையலுமே வித்தேன், குர்றான்னு கேட்கறான்.
ஆ குடு. ஆ வித்தேன். ஆ ஆ ஆ ஆ சொந்தம்.
ஆனா இவர் சொல்றார், இல்ல நான் நிலத்தை விலைக்கு வாங்கணும்ல, எல்லாம் எனக்கு தானே சொந்தம், கொடுக்க முடியாது.
ஆ கலியுகம்.
காரணம் கலியுகம். இதுல ஒரு அதிசயம் பாருங்க.
ஆ ஆ
அப்பா இந்த வழக்கை நான் தீர்க்க முடியாது, இந்த வழக்கை
ஆ
ம்
இருக்க முடியாது.
நான் தீர்க்க முடியாது,
தீக்க முடியாது.
ஆ
இந்த வழக்கை ஈரங்கி போடுறேன்.
ஆ
ஆ
அதனாலதான் கோர்ட்டில் போனா கூட இன்னைக்கும் கோர்ட்டில் ஈரங்கி போடுறாங்க.
ஆ ஈரங்கி போடுறது.
இந்த வழக்கு எப்ப தீரும்னா,
ஆ
என் பேரப்புள்ள பரிசுத்து வருவான்,
ஆ
சரி.
இந்த வழக்கை என்னால தீர்க்க முடியாது,
தீர்க்க முடியல.
இந்த வழக்கை நான் ஈரங்கி போடுறேன்,
ஆ சரி
ம்
என் பேரப்புள்ள பரிசுத்து வருவான், அப்பதான் இந்த வழக்கு தீரும்.
ஆ தீரும்.
சரி.
லே யாருங்க
ஆ
இந்த பொருளை வாங்கிட்டு போய் நம்ம இதுல அதாவது தேசத்துல வை.
ஆ
அப்பா
ஆ
ஆ
இந்த வழக்கு ஈரங்கி போட்டேன்,
சரி.
சரி.
நீங்க போயிட்டு மறுபடியும் வாங்க,
ஆ ஆ
வாங்க.
என் பேர பிள்ளைக்கு அஸ்தினாபுரத்தை பட்டம் கட்டுவேன்,
ஆ
ஆ
என் பேர பிள்ளை ராசமா தான் உட்காருவான்,
ஆ
உட்காரும்.
என் பேர பிள்ளை பரிசுத்துல வந்து நியாயத்தை சொல்லு, வழக்கு சொல்லுங்க, உங்களுக்கு தீர்ப்பாகும்.
சொல்லுங்க.
ஆ
இந்த வழக்கு ஈரங்கி போட்டேன், நீங்க போயிட்டு மறுபடியும் வாங்க.
ஆ அப்படியா?
சரி.
ஆமா போயிட்டு வாங்க. அப்போ பார்த்தார் தர்மராஜர், கலியுகம் பிறந்துருச்சு.
ஆ ஆ
பகவான் சொல்லிட்டார், உன் நீதி இங்க நிலைக்காது, உன் தர்மம் நிலைக்காது, வருஷத்துக்கு பட்டம் கட்டிட்டு வந்துன்னு சொல்லிட்டார்.
ஆ நிலைக்காது. ஆ
இந்த நியாயத்தை நம்ம தீர்க்க முடியாது அப்படின்னு தர்மராஜா ஈரங்கி போட்டார்.
முடியாது. ஆ ஆ
ஈரங்கி போட்டார்.
ஆ ஆ
உடனே அவங்க போயிட்டாங்க. சரி, நாம அந்த புறத்தில் சென்று பேரப்புள்ளையாகிய பரிசுத்தை அழைத்து கொண்டு வா, இந்த அஸ்தினாபுரத்தை பட்டம் கட்டலாம்.
ஆ சரி அண்ணா. சரி, அப்படியே செய்யலாம். யாருங்க? கல்வி என்றால் அருளே, என் தாயருளே, கல்வி என்றால் பொருளே. வணங்க யாருங்கை?
நான் இங்கே.
மந்திரியார்களா?
சாமி அரசே,
நான் சபைக்கு முன்னிட்டு பிரார்த்திக்கின்ற வேளையில் 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கலை 18 புராணம் நகண்ட நன்னூல் கற்ற குரு பெரியவர்கள் ஏராளமாக அமர்ந்துள்ளார்.
ஆ ஆ ஆமா 18 புராணம் ஆமா.
சபைக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
ஆ
நன்றி, வணக்கம். ஏய், நான் இங்க சபையை பார்த்து கும்பிடுறேன், நீ என்ன இவங்களை பார்த்து கும்பிடுற?
சரி. ஏ சாமி, 10 மணிலேருந்து வரீங்க போறீங்க எல்லாமே. இந்த பக்கமே திரும்பி கும்பிட்டா நீங்க 3 பேர்த்துக்கு என்ன கும்பிடுறது?
உனக்கு கும்பிட்ட பிறகுதான்.
3 பேர் யாருங்கிறீங்க?
யார் பாது?
எங்களை கும்பிடணும்னா உனக்கு 30 கும்பிடுறது பிற்பாடு தான்.
சரி, அதெல்லாம் போட்டு யாருங்கிறீங்க?
யார் பாது?
ராகு கேது சனி.
சரி, போனால் போகட்டும்.
போகட்டும்.
நான் யார்?
யாரு?
என் பெயர் என்ன?
என்ன?
என் பெயரோ பரிசுத்து.
பரிசுத்து.
ஆமா, பரிசுத்து மகாராஜே.
சரி, பரிசுத்த மகாராஜனுக்கு, பரிசுத்த மகாராஜனுக்கு, பரிசுத்துக்கு.
என் பரிசுத்தா இருந்தாலும்
தாய் தந்தை யாரு?
ஐமண்ண உத்திரி உத்திரி.
என் தந்தையோ அபிமன்னன், என் தாயோ உத்தரகுமார்த்தி.
சரி, உத்தரகுமார்த்தி. சரி,
அப்படி இருவருக்கும் பிறந்த என் பெயரோ பரிசுத்தா இருந்தாலும் என் தாத்தமார்கள் அதிக சீக்கிரத்தோடு என்னை வரவழைச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆமா, அப்படி வவுத்து புளுத்திட்டு வர சொல்லிக்கிறாங்க. வா போலாம்.
பால் கொடுத்தேன்.
பால் குடிச்சு அப்படி புளுத்திட்டு வந்துருச்சா?
ஏய், அது பாவாடை கட்டிட்டு அப்படி தெரியுமா?
எங்க தாத்தமாரை நான் பார்க்கணும்.
சரி வா போலாம்.
புறப்பட்டு போலாம். தாத்தா சரணம் சரணம் தாத்தா. கண்மணி, உங்க திருவடிக்கு உங்க பாதசாரணம் தாத்தா.
ஆகட்டுமப்பா.
பேரப்பிள்ளையாய் பரிசுத்து
என்ன கும்பிடுறா
நானுமா?
கடலை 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 சக்கரை எல்லாத்தையும் கொடுக்கணுமே. ஓ, வாங்கி வைக்கணும்ப்பா, கொடுக்கணும்ல.
தாத்தா? உங்களுக்கு மல்லிகை மலரெடுத்து
இந்த நாடகம் அப்படிலாம் ஆடக்கூடாது.
இப்ப நம்ம சொர்க்கம் போகும்போது எல்லாருக்கும் கடலை சக்கரை கொடுத்து தான் போகணும்.
என் தாத்தா உங்க மலரடியே நான் போற்றி செய்தேன். கோங்கு நல்லா மலரி கொட்டி உங்க பாதாரோ தாக்கடினும்.
ஆகட்டும்.
தாத்தா என்ன கூப்பிடுறா? அவராஜன் தான் கூப்பிடுறான்.
ஏண்டா டேய் இங்க வா, உங்காலையும் தொட்டு கும்பிட்டுக்கிட்டே உன்னை ஆறாம் அவராசனான்னு சொல்லுவா.
நல்லா இருப்பா. சோத்துக்கு இருந்தா சோத்துக்குன்னா சுண்ணி கும்பிட்டு சொல்றியா?
அது உன் சௌகரியம்.
தாத்தா தாங்கள் திருவடிக்கே பல்லிகை புள்ளை இது வாசை பொங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய மலரெல்லாம் கொண்டு வந்து தாங்கள் திருவடிக்கு அனைவரும் கூடி வந்தனம் செய்தேன் தாத்தா.
சரி
ஆசீர்வதிங்கள்
பேரப்பிள்ளையாகிய பரிசுத்து, பேரப்பிள்ளையாகிய பரிசுத்து
தாத்தா.
இந்த அஸ்தினாபுரத்தில் என்றென்றும் இளவரச பட்டம் தரித்து இளவரசனாகவே பேரரசனாகவே நீ நீடூழிகாலம் வளர்க்கணும்.
வழக்கடவாய்.
ஆகட்டும் தாத்தா,
இதோ இந்த அஸ்தினாபுரத்தை உனக்கு நான் மகுடாபிஷேகம் சூட்டுகிறேன். அமருவாயாக. கொண்டு வா சிம்மாசனம்.
ஆகட்டும்.
ஒரு சேர் எடுத்துட்டு வா.
பட்டங்கள் தரித்தாரே பாலன் பரிசுத்துக்கு பட்டங்கள் தரித்தாரே. வாடி வாடி என்று வரம் அளித்து பட்டங்கள் தரித்தாரே. பாலனின் லட்சத்துக்கு பட்டங்கள் தரித்தாரே பரிசுத்துக்கு. போடுங்கண்ணே.
போடு.
பரிசுத்த மகாராஜனுக்கு, பரிசுத்த மகாராஜனுக்கு, பரிசுத்த மகாராஜனுக்கு. பேர பிள்ளையாகிய பரிசுத்து
தாத்தா
ஆச்சுரிமை அரசுரிமை உரிமை.
படை உரிமை.
சரி.
அதிகாரத்தோடு ஆட்சி பரிபாலனை செய்ய வேண்டும் என்று உன் கையிலே செங்கோல் கொடுத்து, வீரவாள் கொடுத்து, இந்த அஸ்தினாபுரம் 56 தேசத்தை உனக்கு பட்டம் கட்டி இதோ ஆட்சியிலே அமர வைத்திருக்கிறோம்.
ஆகட்டும் தாத்தா.
மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் மன்னர் சுகமே மக்கள் சுகமே மன்னர் சுகம்.
மன்னர் சுகம்.
அப்படின்னு மக்கள் குறைபாட்டை அளந்து அறிந்து எந்த குறையும் இல்லாமல் இப்படிக்கு மக்கள் ஆட்சியோ மன்னர் ஆட்சியோ நடத்தி கொண்டு வர வேண்டும்.
ஆகட்டும். ஆகட்டும் தாத்தா, அப்படி சித்தமாகட்டும்.
வழக்கு வழக்கு ஒடியா ஒடியா ஒடியா. பேரப்பிள்ளை பரிசுத்து
தாத்தா.
அஸ்தினாபுரத்தை தேடி ஒரு வழக்கு வந்துச்சு.
எப்படி?
அந்த வழக்கு என்னால தீர்க்க முடியல.
சரி.
ஆமா.
நான் ஏறிங்க வச்சிருக்கிறேன். இந்த வழக்குக்கு நீயே தீர்ப்பு கூறப்போ. அரசாங்கத்துக்கு சொந்தம், உனக்கும் இல்ல அவருக்கும் இல்ல, பூமியில எடுத்தது தானே.
ஏப்பா என்னப்பா?
சொல்லுங்க போ.
ஐயா, அன்னைக்கு அவர் நிலம் எனக்கு வித்தாரு.
சரி.
சரி, உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? பேர சொல்லு முதல்ல.
என் பேர் நாராயணசாமி.
என் பேர் கோவிந்தசாமி.
சரி, யாரு வித்தது யாரு வாங்கினது?
கோவிந்தசாமி வித்தது, நாராயணசாமி வாங்கினேன்.
சரி சரி
அன்னைக்கே நான் என்ன சொன்னேன், நிலத்தை மட்டும் தான் வித்தேன், நிலத்துல இருக்கிற பொருளை அவனுக்குன்னு திருப்பி கொடுத்தேன்.
சரி.
உன் தாத்தாவாய தர்மபுத்திர மகாராஜா என்ன சொன்னாரு, ஐயா நிலத்தோடு சேர்த்து உனக்கே தான் சொந்தம்னு எனக்கு சொல்லிட்டாரு.
ம் சரி.
அவன் வாங்க மறுத்ததுனால
அவர் வாண்டான்னு நான் திருப்பி கொடுத்தேன், அதனால வாண்டான்ட்டா அப்படி
ஓஹோ சரி
அப்ப தீர்ப்பு வந்து உனக்கு சாதகமாயிடுச்சு.
சாதகமாச்சு.
சரி.
அதனால இப்ப என்ன சொல்ற, அப்படி எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற அப்படி
ஆ ஆ ஓஹோ
நிலத்தை மட்டும் தான் வித்தேன்,
ஓ
வித்தேன்.
நான் அதுல இருக்கிற பொருளை விற்கல,
ஆ
விக்கல
குடுறான்னு கேக்குறான்.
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 அப்பா அப்படி அல்ல,
ஆ ஆ
சரி, அரசாங்கத்துக்கு.
அதாவது 6 அடிக்கும் கீழே பூமியில
ஆமா
இருந்தா
6 அடிக்கும் கீழே இருந்தா அரசாங்கத்துக்கு சொந்தம்.
அரசாங்கத்துக்கு சொந்தம்.
சொந்தமானது இது,
அதனால உனக்கும் இல்ல
ஆ
உனக்கும் இல்ல.
அவனுக்கும் இல்ல, அதை வாங்கி அரசாங்கத்துல வையே.
ஆ
கொண்டா
கட்டி முடிச்சுக்க நடிப்போம். ஏன்டா டே
ஏ ஆனாடு ஒன்னால பச்சாடா, ஏ
ஒன்னால தானே இவ்வளவு பிரச்சனை.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு
போராடு, ஒன்னால தாடா வந்தது பாரு, வாய் கட்டினது கை கட்டாது போயிடுச்சுடா.
ஏ வாடா அத்தான், இப்ப உனக்கு இல்லாத போச்சு, எனக்கு இல்லாத போச்சு.
உனக்கு இல்ல. இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஏடா சந்தோஷமா ஆளுக்கு பாதியை வச்சிருந்தாலும் வச்சிருக்கலாம்.
ஆ ஆ ஆ எல்லாத்தையும் வேலை விட்டுட்டாங்களப்பா.
வீட்டு நீதிக்கு வந்து எல்லாம் சேர்ந்து அரசாங்கத்துக்கு போயிடுச்சுடா.
வாடா போலாம்.
வாடாடே டே, ஒன்னால நான் கட்டி என்னால நீ கட்ட வாடா வாடாடே
வாங்கடா.
தாத்தா.
கேளுங்க சபையோர்களே,
கேளுங்கள் சபையோர்களே.
போடா.
அதனாலதான் இன்னைக்கும் சாமி சிலை எடுக்கிறாங்க, பூமிக்கடியிலிருந்து புதையல் எடுக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
உடனே அரசாங்கம் தூக்கிட்டு போயிருது.
போயிருது.
அன்னைக்கு ஆன தீர்ப்பு தான் 6 அடிக்கும் கீழே பூமியில இருந்தா அது அரசாங்கத்துக்கு சொந்தம்.
இருந்தால்
பார்த்தார் பரிசுத்து. இவனுக்கு சொன்னா அவனுக்கு பாடு, அவனுக்கு சொன்னா இவனுக்கு பாடு.
அவனுக்கு சொன்னா பாடு.
இது கலியுகம். அதனால எவனுக்குமே இல்லாத அரசாங்கத்துக்கு சேரட்டும் அப்படின்னு 6 அடிக்கும் கீழே மண்ணுக்குள்ள இருந்து அரசாங்கத்துக்கு சொந்தம்னு பரிசு தீர்ப்பு கூறிட்டார்.
சேரட்டும்.
அதே தீர்ப்பு தான் இன்னைக்கும் கோர்ட்ல. மண்ணுக்குள்ள பூமியில எந்த பொருள் இருந்தாலும் அது அரசாங்கத்துக்கு சொந்தம்.
இருந்தாலும் சொந்தம்.
சாமி சிலையா இருக்கட்டும், அது ஏதோ புதையலா இருக்கட்டும், எந்த பொருளா இருந்தாலும் சரி, 6 அடிக்கும் கீழே இருந்தா அது அரசாங்கத்துக்கு சொந்தம்.
இருக்கட்டும், சொந்தம்.
ரைட்டு. இப்போ பாண்டவர் உயிரோட பாண்டவ தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், துரோபத 6 பேரும் உயிரோட பொந்தியோட கைலாசம் போறாங்க. ஆனா மக்களுக்கு இனிப்பு கொடுக்கணுமே, கடலை சக்கரை இனிப்பு கொடுத்து தான் போகணும். அதனால அது வாங்கி வைக்காத விட்டுட்டாங்க. மலையில வாங்கி வைக்கல, அதுதான் புண்ணியம்.
புண்ணியம்.
அதை செஞ்சே ஆகணும்.
கொடுத்தா அது ஒரு புண்ணியம், புண்ணியம்.
ஆமா, அது பெரிய புண்ணியம். அதனால அதை வாங்கி வைக்கல. இருந்தாலும் பெரியவர்களே, தாய்மார்களே, குடிமக்களே, எல்லாரும் கும்பிட்டு அனுப்புங்கள். நாங்கள் 36 ஆண்டு காலம்
காலம்
அஸ்தினாபுரத்தை கட்டி காத்தோம். இப்பொழுது பகவானாகிய கண்ணன் உன்னுடைய நீதி, உன்னுடைய தர்மம் செல்லாது, பரிசுத்துக்கு பட்டம் சூட்டிட்டு வந்துருங்கப்பான்னு சொல்லிட்டு போயிட்டார். குடிமக்களே, இன்னும் கதை இருக்குதுங்க, இன்னும் கதை இருக்குது.
அண்ணா கதை இருக்குது, உட்காருங்க
இருங்க, கதை இருக்குது, அப்படியே இருங்க.
இந்த 5 பேரும் எப்படி போறாங்கன்னு பார்க்கணும்ல, அதை பார்க்காத போனா என்ன அர்த்தம்?
உட்காருங்க உட்காருங்க.
இன்னும் வெளியில நேரம் இருக்குது. அதனால கும்பிட்டு அனுப்புங்கள். பாண்டவர் ஐவரும் இப்பொழுது பொந்தியோட கைலாசம் புறப்படுகிறார். பரிசுத்து
பரிசுத்து
தாத்தா
நாட்டு மக்களுடைய நலனறிந்து கோல் உயிர குடி உயிர ஆட்சி பரிபாலனம் செய்வாங்க.
ஆகட்டும் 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 தாத்தா.
நாங்கள் சென்று வருகிறோம்.
அப்படியே இருந்து படிச்சு
போயிட்டு வாங்க.